பிலிப்பியர்கள் நிருபம் 3 அதிகாரம் 14வது வசனம் கடைசி பாகம் வாசிங்க.
கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன்.
என்ன வேணும் தெரியுமா ஒரு தகப்பன் தாய்க்கு? இலக்கை நோக்கி தொடரக்கூடிய ஒரு அனுபவம் இருக்கணும். நான் ஒரு கிறிஸ்தவன், நான் இயேசுவை அறிந்தவன், நான் பரலோகங்கிறத உண்மைங்கிறத விசுவாசிக்கிறேன். அப்ப நான் என்ன அதை அடையிறதுக்கு அந்த இலக்கை நோக்கி ஓடணும். இந்த ஓட்டம் இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைகளுக்கு தெரியும், எங்க அப்பா என்ன சீனத்திலும் சரி, எங்க அம்மா என்ன சீனத்திலும் சரி ஜெபம் பண்ணுது, எங்க அப்பா என்ன கஷ்டம்னாலும் சரி பொய் பேசல, யார்ட்டையும் வஞ்சிக்கல. அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு தெரியும், இந்த உலகத்துல நம்ம ஏழையா இருந்தாலும் ஒன்றும் இல்லை, பரிசுத்தமா இருக்கணும். அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு தெரியும், நம்ம தரித்திரமா இருந்தாலும் ஒன்றும் இல்லை, நம்ம பரிசுத்தமா இருக்கணும். இப்ப என்ன, ஒரு பொய் தானே மக்களை சொன்னா ஒன்றும் இல்லை, நீங்க தான் காரணம். பரலோகத்தை குறித்த தாகம் வாஞ்ச எதுவுமே கிடையாது. லக்கை நோக்கி ஓடல. என்ன லக்கை நோக்கி ஓடுறிய? ஒவ்வொரு நாளும் சுகபோகமா வாழணும், அதான் உங்க லக்கு. இன்னைக்கு மீன் பொரிச்சிருக்கணும், அதுவும் தேங்காய் எண்ணெயில இருந்திருக்கணும். அப்போ ஒரு வழியும் இல்லையா, ரெண்டு பொய் சொல்லியாது பைசா வாட்டி வாங்கும், திரும்பி கொடுக்காண்டாமே. இப்போ நிறைய பேர் கொடுக்கறதே கிடையாது, வாங்கினா மட்டும் போதும். எங்க போய் நிப்பேன்னு தெரியாது. 11வது வசனம் வாசிங்க.
அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன்.
நோவா கண்டிப்பா வசதியா இருந்திருப்பார். கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு பேழைய, 2 ஃபுட்பால் ஸ்டேடியத்துக்கு கிட்டத்தட்ட உள்ளக்கூடிய ஒரு பெரிய இடத்துல பெரிய ஒரு பேழையை கட்டுறாருன்னா கண்டிப்பா அந்த மனுஷன் பெரிய மனுஷனா இருப்பார், பெரிய பணக்கார மனுஷனா இருப்பார். ஆனா திடீர்னு ஆண்டவர் சொல்றாரு, எல்லாத்துலையும் இப்போ ஒரு 10,000 ஆடு இருக்கு, 10,000 ஒட்டகம் இருக்கு, இதுல எல்லாத்துலையும் நல்லதுல 7 எண்ணத்தை விடு, மற்றதுல 2 எண்ணம் விடு அப்படிலாம் சொல்லும்போது அந்த மனுஷன் பண ஆசை பிடிச்ச மனுஷனா இருந்தா ஆண்டவர் நீ என்ன சொல்றேன்னு கேட்டிருப்பார். ஆனா அப்படியெல்லாம் அவர் யோசிக்கவே இல்லை. எப்படி அந்த மனுஷனால கீழ்ப்படிய முடிஞ்சிச்சு? எல்லாவற்றையும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டு உங்களால் விட முடியுதா? எங்க இன்னைக்கு ஏன் ஏன் சபா ஆராதனைக்கு வரல, இன்னைக்கு ஏன் ஏன் பொது கொடுத்து வரல, ஒண்ணு முடிஞ்சல. இன்னைக்கு வேலைக்கு ஒருத்தர் வேலைக்கு கூப்பிட்டாரு, ஒரு 1000 ரூபாய் கிடைக்குமில்ல? கிடைக்கும், 2000 ரூபாய் செலவாகும். ஆனால் அது உங்களுக்கு தெரியாது. சும்மா மருத்துவமனையில் கிடக்குறிய, தொட்டம் முடிச்சு இல்லாமல் கஷ்டம் வந்து நிற்கும், தெரியாது, 2000 ரூபாய் செலவாகுது, புத்தியே கிடையாது. இப்போ உங்களுக்கு சொல்றேன், நோவா எப்படி 7 பேரை அந்த பேழைக்குள்ள கொண்டு போக முடிஞ்சிச்சு? அந்த குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் அந்த மிருகங்களோடு கூட அந்த பேழைக்குள்ளேயே அவங்கள வைத்து நடக்க முடிஞ்சிச்சு தெரியுமா? ஒரே ஒரு காரணம் தான், சொல்லி அல்ல, தன்னுடைய ஜீவியத்தினால். உத்தமனாயிருந்தான், நீதிமானாயிருந்தான், தேவனோடு சஞ்சரித்தான். உங்களாலையும் உங்க பிள்ளைகளை நீங்க தேவபக்தியுள்ள சந்ததியார உங்களால் வளர்க்க முடியும். முதல்ல வார்த்தையினால அல்ல, செயல்னால நீங்க நீதிமானா மாறணும். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? வேதத்தின்படி உங்களுடைய வாழ்க்கை அமையணும். அமையும் போது அந்த பிள்ளைங்க கெட்டே போகாது. மற்ற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில சின்ன பின்னமான ஒரு வாழ்க்கை வருந்தா கூட உங்க பிள்ளைங்க கெட்டே போகாது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 24, 25 வசனங்களை வாசிங்க.
ஆகையால் நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷன் ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலை மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது.
முதல்ல உங்களுடைய வாழ்க்கை வேதத்தின்படி இருக்கணும். ரெண்டாவது, அதை பார்த்து உங்க பிள்ளைங்களே மாறிடுவாங்க. மற்ற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில கேடுகளும் புயல் போன்றதான சோதனைகள் வந்து அவங்க வீழ்ச்சி அடைந்தா கூட ஒண்ணுமே ஆகாது உங்க பிள்ளைங்க. அந்த வாழ்க்கை, அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை பரிசுத்தமா இருக்கும். ஏன்னா தேவன் அவர்களை பாதுகாப்பார், தேவன் விசேஷமாய் பாதுகாப்பார். நீங்க அதுக்கேற்றபடி இருக்கணும்.